ஒரு துளி நீரில் இவ்வளவு பெரிய உடம்பு முளைத்தெழுவதும், ஒரு சிறு காற்றில் அது உலாவிக் கொண்டிருப்பதும், ஒரு பொறி நெருப்பில் அது அழிந்து விடுவதும் ஏதோ ஒரு சக்தியின் இயக்கம், மறுக்க இயலவில்லை. எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு என் எழுத்தை பாருங்கள், எப்படி வாழக்கூடாது என்பதற்கு என் வாழ்க்கையை பாருங்கள். எப்படியெல்லாம் வாழக்கூடாதோ அப்படியெல்லாம் வாழ்ந்தவன் நான். அதனால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று அறிவுரை சொல்லும் தகுதி எனக்கு இருக்கிறது. உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. மனிதன் எதையோ பேசட்டுமே, மனச பார்த்துக்க நல்லபடி, உன் மனச பார்த்துக்க நல்லபடி. கதைகட்ட ஒருவன் பிறந்து விட்டால் கண்ணகி வாழ்விலும் களங்கம் உண்டு. காப்பாற்ற சில பேர் இருந்து விட்டால் கள்வர்கள் வாழ்விலும் நியாயம் உண்டு. கோர்ட்டுக்கு தேவை சில சாட்சி, கோர்ட்டுக்கு தேவை சில சாட்சி, குணத்துக்கு தேவை மனசாட்சி, உன் குணத்துக்கு தேவை மனசாட்சி. எட்டாம் வகுப்பன்றி எட்டுக்கு மேல் வகுப்பை எட்டியும் பார்த்ததில்லை, இலக்கணமும் கற்றதில்லை. எட்டியும் பார்த்ததில்லை, இலக்கணமும் கற்றதில்லை. கம்பன் கொடுத்த கவிப்பிச்சை ஓரளவு, கம்பன் கொடுத்த கவிப்பிச்சை ஓரளவு, கண்ணன் கனிந்தளித்த கைமுதல்கள் ஓரளவு, கண்ணன் கனிந்தளித்த கைமுதல்கள் ஓரளவு. கம்பனை நான் பாடி, கம்பனை நான் பாடி கழிப்பதற்கு காரணமே தம்பிக்கு கொஞ்சம் தந்து வைத்தான் என்பதனால். மதுவரைக்கும் இதழாளின் முத்தங்கூட மக்களுக்கே முதலில், பின் எனக்கும் கொஞ்சம். நள்ளிரவில் பிள்ளையெல்லாம் தூங்கும் போது நடத்திடுவோம் சுகப்பாடம் என நினைந்து மெல்லமன மாதரசின் அருகில் சென்று மெய்தீண்டி வா என்பேன். அவளும் நெஞ்சம் உள்ளவள்தான், ஆகையினால் எழுவாள். பிள்ளை துள்ளியழும் ஓலமிடும் தோல்வி தோல்வி. கல்லணையோர் தேள்கடித்த கதையும் காதற் கதை நடுவே பிள்ளையழும் கதையும் ஒன்றே.